என் செல்ல குழந்தையே, இன்றிரவு இந்த வராகி என்னை நீ கண்டுவிட்டாயானால் நிச்சயமாக என்னை தள்ளிவிட்டு விடாதே. ஏனென்றால் நாளைய சதுர்த்தி பஞ்சமி நாளில் உன் வாழ்க்கையில் உனக்கான பெருமகிழ்ச்சி ஒன்று காத்து கொண்டிருக்கின்றது. என் குழந்தையே, என்ன நடந்தது ஏது நடந்தது என்றெல்லாம் யோசிக்க இப்பொழுது நேரமில்லை. நடக்கக்கூடிய விஷயத்தை எதிர்கொள்ள வேண்டிய காலகட்டம் வந்துவிட்டது. உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் உனக்கு வந்துவிட்டது. நல்ல மாற்றத்தை உணர்ந்து நல்ல திருப்பத்தை எதிர்கொள்ள வேண்டிய நேரம். கட்டாயமாக இனி இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை விஷயங்களும் நல்லபடியாக நடக்கப் போகிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். உன் தாயானவள் உன்னிடத்தில் நல்ல விஷயத்தை எடுத்துச் சொல்லும் பொழுதெல்லாம் என் பிள்ளை அதனை நீ சரியாக கவனித்து விட்டாயானால் இந்த வாழ்க்கை உனக்கு நடத்தக்கூடிய அத்தனை நல்ல விஷயங்களையும் சரியாக நடத்தி தரும். தேவையில்லாத உன்னுடைய எண்ணங்களை எல்லாம் என் பிள்ளை விட்டுவிடு. இனி நடப்பது எல்லாமும் நன்மைக்குத்தான் என்பதுதான் உன் வாழ்க்கையின் மிகப்பெரிய நம்பிக்கைக்குரிய விஷயமாக இருக்க வேண்டும். என் பிள்ளையே, நம்முடைய மனது எதை நினைக்கிறதோ, நம் எண்ணங்கள் எதுவாக இருக்கின்றதோ அதுவாகவே நம் வாழ்க்கை மாறிவிடுகிறதல்லவா? அப்படியானால் நல்ல எண்ணங்களை நமக்குள் வைத்திருந்தால் நமக்கு நல்லது நடக்கும். நல்ல எண்ணங்களோடு ஒவ்வொரு விஷயங்களையும் செய்ய நினைத்தோமானால் இந்த வாழ்க்கையின் வெற்றி நமக்கு உறுதியாக கிடைக்கும். உன்னை சுற்றிலும் உனக்கு வேண்டிய அத்தனை அற்புதங்களும் அதிசயங்களும் நிச்சயமாக நல்லபடியாக நடக்கும். இந்த வராகி என்றும் என்றென்றும் உன் வாழ்க்கையிலிருந்து உனக்கு ஒவ்வொரு விஷயங்களையும் எடுத்துச் சொல்லும் பொழுதும் என் குழந்தை அதையெல்லாம் நீ தெளிவாக புரிந்து கொண்டு விட்டால் உனக்கு நடப்பதையெல்லாம் நீ என்னாலும் சரிவர தெரிந்து கொள்வாய். தேவையற்ற விஷயங்கள் உன்னை தொடர்ந்து வந்து இத்தனை காலமும் உன்னை ஆட்டி படைத்தது எல்லாம் போதும். இனி நடக்கக்கூடிய நன்மைகள் நிச்சயமாக உன் கண் முன்னால் வந்து நிற்க வேண்டும். உன்னை சூழ்ந்து வருகின்ற எல்லா உண்மைகளும் எப்பொழுதும் உனக்கு பேரதிசயத்தை நடத்த வேண்டும். என் பிள்ளையே, இந்த வராகி நான் உன் முன்னால் நிற்கின்ற இந்த நேரங்களில் என் குழந்தை ஒவ்வொரு நாளும் உனக்கு ஒவ்வொரு விதமான மாற்றங்களும் திருப்பங்களும் நடந்து கொண்டே இருக்கின்றது. நீ எது நடக்காது என்று அந்த நாளை தொடங்குகிறாயோ அது நடந்து விடுகின்றது. எது நடக்கும் என்று யோசிக்கிறாயோ அதற்கு நீ எவ்வளவு முயற்சி செய்தும் அது உனக்கு நடக்காமல் போய்விடுகின்றது. இப்படியாக இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விதமான விஷயங்களும் ஒவ்வொரு விதமான மாற்றங்களை உனக்கு தந்து கொண்டே இருக்கிறதல்லவா? இந்த சூழ்நிலைகளை என் பிள்ளை நீ தெளிவுபடுத்த வேண்டும். நமக்கு இதுவெல்லாம் நடப்பதற்கு ஒரு காரணம் உண்டு. நமக்கு இந்த விஷயங்கள் எல்லாம் நடப்பதற்கு நிச்சயமாக ஒரு காரணம் உண்டு. அது என்னவென்றால், ஏதோ ஒன்று உனக்கு புரிய வைப்பதற்காக இந்த வாழ்க்கை வந்து கொண்டிருக்கின்றது.
ஏதோ ஒரு விஷயத்தை உனக்கு தெரிய வைப்பதற்காக இந்த வாழ்க்கை வந்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். அதனை எல்லாம் நீ உணர்ந்து கொள்ளும் பொழுதுதான் உனக்கு உன்னை தேடி வரக்கூடிய எல்லா உண்மைகளையும் நிச்சயமாக உன்னால் என்னவென்று புரிந்து கொள்ள முடியும். என் தங்கமே, என்றோ ஒரு நாள் இந்த வாழ்க்கை உனக்கு கஷ்டத்தை கொடுத்து விட்டது என்று சொல்லி நீ இதுவரையிலும் வருந்துகிறாயா? அப்படியானால் உடனே இந்த வருத்தத்தை தூக்கி எறிந்துவிடு. உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களுக்கு பின்னாலும் ஒவ்வொரு மனிதர்களினுடைய எண்ணங்களும் இருக்கின்றது. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான சிந்தனைகளை கொண்டு உன்னை தொடர்ந்து வருகிறார்கள். தேவையற்ற எண்ணம் கொண்டவர்களும் அங்குதான் இருக்கிறார்கள். அப்படியானால் இவர்கள் முன்னிலையில் நீ மனமுடைந்து நிற்கக்கூடாது. இவர்கள் முன்னிலையில் நீ எதையும் தொலைத்து விட்டது போல நீ எண்ணக்கூடாது. உனக்கு நடப்பதை எல்லாம் நல்லபடியாக நடத்தி தர உன் தெய்வம் உனக்கு உறுதுணையாக இருக்கும் பொழுது நீ எந்த காலத்திலும் இந்த வாழ்க்கை நமக்கு தருகின்ற விஷயங்களை எல்லாம் எண்ணி வருத்தமடையக்கூடாது. உனக்கு எல்லாமுமே நல்லதாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லா விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு உண்மைகளை கொடுக்கும் என்பதனை எப்பொழுதுமே நீ தெரிந்து புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். எந்த நேரம் நமக்கு என்ன வேண்டுமோ அதையெல்லாம் நாம் தெளிவான எண்ணங்களோடு தான் பெற்றுக்கொள்கிறோமா என்று ஒரு முறை என் குழந்தை நீ சிந்தித்து பார். எதையுமே தேவையில்லாது யோசிப்பதும் தேவையில்லாது எதையும் கடந்து வர வேண்டும் என்று நினைப்பதும் உனக்கு வேண்டாம். உன்னை சுற்றி நடப்பதையெல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களையும் நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். நிலை தடுமாறி நின்ற பொழுது உனக்கு கை கொடுத்து உதவிய தெய்வங்களை எப்பொழுதும் நீ மறக்கக்கூடாது. ஒரு கஷ்டம் வந்தால் எல்லா விஷயங்களையும் மறந்து விடுவதும், ஒரு சந்தோஷம் வந்தால் யாரையும் தன் கண்ணுக்கு தெரியாமல் செல்வதுமாகத்தான் இங்கு ஒவ்வொருவரினுடைய வாழ்க்கையும் இருந்து கொண்டிருக்கின்றது. இதுபோன்று நடந்து கொள்ளாமல் உன்னை தேடி வருகின்ற உண்மைகளை எல்லாம் என்னவென்று தெரிந்து கொண்டு எப்பொழுதும் என் குழந்தை நீ சந்தோஷமாக இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். உன்னுடைய மகிழ்ச்சியை உன்னால் மட்டும்தான் பெற முடியும். உன்னுடைய நிம்மதியை உனக்குள் இருந்துதான் நீ தேட முடியும். வெளியில் இதை தேடினாலோ வேறு யாரும் நமக்கு கொடுப்பார்கள் என்று நினைத்தாலோ அங்கு நீதான் முட்டாள் என்பதனை நீ புரிந்து கொள். என் குழந்தையே, இந்த நேரம் உனக்கு நடக்கக்கூடிய இந்த உண்மைகள் ஒவ்வொன்றும் உன்னை தெளிவாக சரிப்படுத்தி தர தயாராகிவிட்டது. இதுவரையிலும் நீ இழந்ததை எல்லாம் உனக்கு மீட்டு கொடுக்க தயாராகிவிட்டது. உன்னை சுற்றி வருவதும் இனி உன்னை தேடி வருவதும் எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்குரிய நன்மைகளையும் உனக்குரிய நம்பிக்கைகளையும் நிறைவாக எடுத்து தர வல்லது என்பதனை நீ மறந்து விடாதே.
என் குழந்தையே, உன்னிடத்தில் நான் எப்பொழுதும் ஒரு விஷயத்தை எதிர்பார்க்கிறேன். அது என்ன தெரியுமா? நீ எந்த சூழ்நிலையிலும் எதையும் விட்டுவிடக்கூடாது என்பதனைத்தான். நீ எந்த நிலையிலும் எந்த ஒரு வாழ்க்கையையும் தொலைத்து விடக்கூடாது என்பதனைத்தான். என் குழந்தையை, தடுமாறி நின்று விடாது. இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு தடுமாற்றங்களையும் அடைந்து விடாது. எப்பொழுதும் நீ மனமகிழ்ச்சியோடு இருந்து விட்டால் அது போதும். உன்னோடு இந்த வராகி நான் இருக்கும் பொழுது உனக்கு வேண்டிய அத்தனை விஷயங்களையும் நான் நிச்சயமாக நடத்தி தருவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லையற்ற மகிழ்ச்சியும் எல்லையற்ற சந்தோஷமும் என்றும் என்றென்றும் உன்னை பின்தொடர்ந்து வரும் என்பதனை நீ மறந்து விடாதே. அம்மாவினுடைய அன்பினால் நீ இதுவரையிலும் பெற்றது இனிமேலும் உனக்கு நிச்சயமாக தொடர்ந்து கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, வெற்றியினுடைய சிறந்த பயன் மன்னிப்பதுதான். என் குழந்தை, வெற்றி உனக்கு அருகில் வரும் பொழுது உனக்கு வாழ்க்கையில் கஷ்டங்களை கொடுத்தவர்களை எல்லாம் மன்னித்து மறந்துவிடு. இல்லை என்றால் மீண்டும் மீண்டும் இந்த வாழ்க்கை உன்னை துன்பப்படுத்தி கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறக்காதே. என் குழந்தையே, எப்பொழுதும் அளவுக்கு மீறிய உணவை எடுத்து கொள்ளாதே. அளவுக்கு மீறிய உணவு விஷத்திற்கு சமமானது என்பதனை புரிந்து கொள். அனுபவம் என்பது என்ன தெரியுமா? வாழ்க்கையில் அனுபவம் அறிவின் முகம் பார்க்கக்கூடிய ஒரு கண்ணாடி என்பதனை புரிந்து கொள். உனக்கு நிச்சயமாக சரியானபடி அறிவு இருக்கிறது என்றால் அதை உன்னுடைய அனுபவம் உனக்கு என்னவென்று எடுத்து காட்டிவிடும் என்பதனை நீ புரிந்து கொள். மற்றவர்களை கீழே தள்ளிவிட்டு ஒருபோதும் நீ ஏணியில் ஏற முடியாது. அதனை நீ சரியாக தெரிந்து கொள். அவர்களை கீழே தள்ளிவிட்டால் அவர்கள் உன் மீதுதான் வந்து விழுவார்கள் என்பது தெளிவில் இருக்க வேண்டும். என் குழந்தையே, ஒருவரினுடைய சோம்பேறித்தனமானது பல தீமைகளுக்கு வழிவகுக்கும் என்பதனை முதலில் புரிந்து கொள். சோம்பலை களைந்து எவன் ஒருவன் சுறுசுறுப்பாக தன் வெற்றியை நோக்கி ஓடுகின்றானோ அவனுக்கு இந்த வாழ்க்கை அத்தனை வெற்றியையும் உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையை, அமைதி இருக்கின்ற இடத்தில் எப்பொழுதும் ஆனந்தம் நிறைந்திருக்கும். அமைதியும் பொறுமையும் இருக்கின்ற இடத்தில் எப்பொழுதும் பெருமகிழ்ச்சி வந்து தாண்டவம் ஆடிக்கொண்டே இருக்கும் என்பதனை மறக்காதே. என் குழந்தையே, ஒரு கோழை இருக்கிறான் என்றால் அவனினுடைய கண்ணுக்கு பூனை கூட பூதம் போலத்தான் தோன்றும். அதனால் எந்த நிலையிலும் கோழையாக இருக்க எண்ணாதே. எப்பொழுதும் என் பிள்ளை, நீ தெளிவான சிந்தனைகளோடு அறிவுள்ளவனாக எதையும் தெளிவான மனநிலையோடு கூர்ந்த மனப்பக்குவத்தோடு எதிர்கொள்ள தயாராக இரு. என் குழந்தையை, எப்பொழுதுமே சில விஷயங்கள் உனக்கு நினைவில் இருக்க வேண்டுமல்லவா? தொடக்கத்தை விட நீ முடிவை பற்றித்தான் அதிகமாக சிந்தனை செய்ய வேண்டும். தொடக்கம் எப்படி வேண்டுமானாலும் இருக்கட்டும், ஆனால் முடிவு என்பது எப்படி இருக்கிறது என்பதை பொறுத்துதான் உன்னுடைய வெற்றி அங்கே உறுதி செய்யப்படும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உனக்கு கீழானவர்களிடத்தில் எப்பொழுதுமே பணிவோடு பேசு. எந்த நிலையிலும் யாரையும் நாம் குறைத்து மதிப்பிடக்கூடாது. உனக்கு கீழாக ஒருவன் இருக்கிறான் என்பதற்காக அவனுக்கு திறமை இல்லை என்ற அர்த்தம் கிடையாது. அவனுக்கு நேரம் சரியில்லை என்றுதான் அர்த்தம். ஒருவேளை அவனுக்கு நல்ல நேரம் வாய்த்திருந்தால் உன்னிடத்தில் அவனும் அவனிடத்தில் நீயும் இருந்திருக்க வாய்ப்புகள் அதிகம் அல்லவா? அதனால் எதையுமே சரியாக புரிந்து கொள். வாழ்க்கையில் உண்மைதான் வேதத்தினுடைய அடிப்படை சாரமாகும். இந்த வாழ்க்கையில் உண்மை என்ற ஒன்று இருக்கும் இடத்தில் தெய்வம் நிலையாக தங்கி இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. மன தூய்மைதான் நேர்மை, மற்றவையெல்லாம் வெறும் கூச்சல்தான் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, எல்லா நேரத்திலும் எளிமையை பின்தொடர்ந்து மகிழ்ச்சியை பெற்றுக்கொள்ள நினை. எளிமை இல்லாத ஆடம்பரமான வாழ்க்கையை நீ விரும்புவாயானால் எல்லோரும் உன்னை நிச்சயமாக மிக விரைவாகவே இந்த வாழ்க்கையில் அசிங்கப்படுத்த துணிந்து விடுவார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். வேண்டாத பேச்சு வெற்றியை தாமதப்படுத்தி கொண்டே இருக்கும். தேவையில்லாத பேச்சுக்களை எங்கும் கொண்டிருக்காதே. சரியானபடி எல்லா விஷயங்களையும் செய்வதை என் பிள்ளை நீ உன்னுடைய தெளிவான விஷயமாக வைத்துக்கொள். முட்டாள் கடைசியாக செய்வதைத்தான் அறிவாளி முதலில் செய்வான். அதுதானே உண்மை. எல்லாவற்றையும் நீ பார்த்து பார்த்து கடைசியில் தோல்வியை தழுவுவதை விட ஆரம்பத்திலேயே சற்று சிந்தித்திருந்தால் தெளிவான வெற்றி அப்பொழுது அவர்களுக்கு கிடைத்திருக்கும் என்பதுதானே உண்மை. என் குழந்தையே, கவலைக்கு மருந்து என்ன தெரியுமா? அந்த கவலையை உன்னுடைய காலுக்கு கீழ் நீ போட்டு மிதித்து விடுவதுதான் அதற்கான சிறந்த மருந்து. ஒரு கஷ்டமோ கவலையோ வந்தவுடன் தலைக்கு மேல் தூக்கி வைத்து ஆடிக்கொண்டிருக்காதே. அதை நீ உன் காலுக்கு கீழ் போட்டு நசுக்கி விடும் பொழுது நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை எல்லாம் நீ நிறைவாக பெற்றிடுவாய் என்பதனை தெரிந்து கொள்வாய். உன்னை சூழ்ந்து வருகின்ற எல்லா உண்மைகளையும் நீ தெளிவாக பெற்றுக்கொள்ள வேண்டும் அல்லவா? உன்னை தொடர்ந்து வருகின்ற நேரங்கள் ஒவ்வொன்றும் இனி எப்பொழுதும் உனக்கான பேரதிசயத்தை நிகழ்த்தும் என்பது உன்னுடைய புரிதலாக இருக்க வேண்டும். எந்த நொடிப்பொழுதிலும் நாம் எதையும் தொலைத்து விடக்கூடாது என்பதனை முதலில் புரிந்து கொள்.
எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கையின் வெற்றியை நாம் உறுதியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். என் குழந்தைக்கு எந்த நேரத்திலும் இந்த வராகி உடனிருந்து தருகின்ற மாற்றங்களை நீ சரியான புரிதலுக்குள் கொண்டு வந்து எப்பொழுதும் தெளிவான சிந்தனைகளோடு இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக நீ தொடர்கின்ற வெற்றி இந்த வாழ்க்கையில் உனக்கு பேரதிசயத்தை நடத்தி கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. தெளிவான ஒரு அன்பை இந்த வாழ்க்கை உனக்கு எப்பொழுதும் நிறைவாக கொடுக்கட்டும். தெளிவில்லாத விஷயங்கள் பலவற்றை இந்த வாழ்க்கை என்னாலும் உனக்கு உறுதிப்படுத்தி தரட்டும். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நீ எப்பொழுதும் சரியான புரிதலோடு இருக்கும் பொழுது உனக்கு வேண்டிய விஷயங்கள் அத்தனையும் உறுதியாக எந்நேரமும் உனக்கே உனக்கென கிடைக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் அது போதும். இனி எப்பொழுதுமே உனக்கு பேரதிசயங்கள் காத்து கொண்டுதான் இருக்கின்றது. இனி எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் உனக்கு பெருமகிழ்ச்சியான விஷயங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. என்னவானாலும் சரி, இந்த வராகி நினைத்து விட்டால் உன்னுடைய வாழ்க்கையில் இனி எல்லா உண்மைகளுக்கும் உனக்கு நிச்சயமாக சரியான பதில் கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நீ தொலைத்து விட்ட துன்பங்கள் அத்தனையும் இனி எப்பொழுதும் உன்னை தொடர்ந்து வராது. உன்னை தேடி அத்தனை இன்பங்களும் வரப்போகின்ற நாளாக நாளைய விடியல் உனக்கு கிடைக்கப் போகின்றது. விடியும் பொழுது சதுர்த்தியின் விடியலாக இருந்தாலும் முடியும் பொழுது உன் தாயானவள் எனக்கான பஞ்சமியின் இரவாக இருக்கப் போகின்றது. அப்படியானால் என் குழந்தை ஆசைப்பட்ட பல விஷயங்களை எல்லாம் நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டிய விடியலாக உனக்கு இருக்கப் போகின்றது. நடந்து முடிந்த விஷயங்களை எல்லாம் எண்ணி கலங்காதே. நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நோக்கி உன்னை தயார்படுத்து. என்றும் என்றென்றும் உன் வெற்றி உனக்கு நிச்சயமாக நிறைவாக கிடைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். நான் இருந்து உன்னை சூழ்ந்து வருகின்ற துன்பங்களிலிருந்து நிச்சயமாக உன்னை மீட்டெடுக்காமல் வேறெங்கும் செல்ல மாட்டேன் என்பதனை புரிந்து கொள். இனி எந்த நிலையிலும் உனக்கான இந்த வராகி எந்த நிலையிலும் உன்னை கைவிட்டு விட மாட்டாள் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். சட்டென்று ஒரு நொடியில் எந்த ஒரு மாற்றத்தையும் தந்துவிட முடியாது. இனிமேல் நடக்கக்கூடிய நன்மைகளை எல்லாம் நீ உறுதியாக தெரிந்து கொள்ள தயாராக இரு. உனக்கென நான் இருப்பதும் இனி உன் வாழ்க்கையில் நான் வருவதும் என்றும் உனக்கே தெரியும்படியான ஒரு மகிழ்ச்சியை நிறைவாக தரும் என்பதனை நீ மறக்காதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.